அம்மா பஅத். ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்திலே தற்போது நாம் வணக்கம் சம்பந்தமான பகுதியிலே தொழுகை சம்பந்தமான பாடத்திலே இருக்கிறோம். தொழுகையுடைய முறை. அதிலே கடந்த வாரத்திலே நாம் நின்ற நிலையிலே தக்பீர் கட்டுவது, எவ்வாறு தக்பீர் கட்டியவுடன் இஸ்திஃப்தா சொல்வது, அவுது பிஸ்மில் சொல்வது, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, முதலாவது ரக்காத்தை விட இரண்டாவது ரக்காத்தை சுருக்கிக் கொள்வது வரைக்கும் பார்த்தோம். அப்ப இது வரைக்கும் நிலையில தான் இருக்கிறோம். இப்ப ஏழாவதாக நாம நிலையில இருந்து ருக்குவுக்கு போறோம். எங்க போறோம்? ருக்குவுக்கு போறோம். ஆரம்பத்துல தக்பீர் கட்டும் போது எப்படி கையை உயர்த்தினோமோ அதே மாதிரி நிலையில இருந்து நாம் என்ன செய்யணும்? கை ரெண்டையும் உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ருக்குவுக்கு போகணும். கை ரெண்டையும் உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி எங்க போகணும்? ருக்குவுக்கு போகணும். ருக்குவுக்கு போகும்போது இரண்டு கைகளையும் அந்த முட்டங்கால வச்சுக்கணும். இரண்டு கைகளையும் விரல்களை விரித்த நிலையில் முட்டங்கால்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது முதுகை நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். முதுகை நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே தலையை அதிகமாக உயர்த்தவும் கூடாது, அதிகமாக தாழ்த்தவும் கூடாது. அதாவது ஒரு சமதர நிலையிலே உடலை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் சுபஹான ரப்பியல் அதீம் என்று சொல்ல ஒரு முறை சொல்ல வேண்டும். கட்ட அது முழுமையான இது மூன்று விடுத்தங்கள் சொல்ல வேண்டும். அவர் கோயில் நிலையில் இருந்த வாறு நாம் இரண்டு கைகளை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ருக்குவுக்கு போக வேண்டும். அந்த நேரத்திலே விரல்களை விரித்த நிலையிலே முட்டங்கால்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். தலைகளை அதிகமாக உயர்த்திய நிலையில் வைத்துக் கொள்ளவும் கூடாது, அதிகமாக தாழ்த்தவும் கூடாது. உதாரணமாக ருக்குவில இருந்து அல்லாஹ் அக்பர் இப்படி சமமாக இருக்கணும். இப்படி ஃபுல்லா குனிஞ்சிடவும் கூடாது, இப்படி இருக்கவும் கூடாது. புரியுதானே? அப்ப நம்மளோட முதுகைங்கிறது என்ன இருக்கணும்? சமதர சமமாக இருக்க வேண்டும். அதிலே சுபஹான் ரப்பியல் அலீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒரு முறை கட்டாயம், மூன்று விடுத்தம் முழுமையான இது. அதற்கு பின்னால் தலையை உயர்த்தி சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று என்ன செய்யணும்? எழும்ப வேண்டும். ருக்குவிலிருந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கையை உயர்த்தி எழும்ப வேண்டும். அந்த எழும்பியதற்கு பின்னால் எவ்வாறு நிலையில் இருந்தோமோ அந்த நிலைக்கு வந்ததற்கு பின்னால் அல்லாஹும் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபா அப்படி நிறைய திக்ர்கள் இருக்குது. ஏதாவது ஒரு திக்ரை நாம் என்ன செஞ்சுக்கணும்? ஓதிக்கொள்ளணும். இந்த இஅ்திதால வந்து ரசூலா என்ன செய்யணும்? நீண்ட நேரம் நின்று துவாக்கள் ஓதுவாங்க. நீண்ட நேரம் ஓதி இருக்கிறாங்க. இப்ப அதற்கடுத்ததாக சுஜூதுக்கு போக போறோம்.
நிலையிலிருந்து ருக்குவுக்கு போயிட்டு ருக்குவில இருந்து இஅ்திதாலுக்கு வந்துட்டோம். இப்ப என்ன செய்ய போறோம்? சுஜூதுக்கு போக போறோம். சுஜூதுக்கு போகும்போது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சுஜூதுக்கு அப்படியே குனிஞ்சு நிலத்துக்கு போவோம். நிலத்துக்கு நேரத்துல கையை உயர்த்துவது கிடையாது, கையை உயர்த்துவது கிடையாது. கையில இருந்து கையை உயர்த்தாம என்ன செய்யணும்? ருக்குவுக்கு போயிட்டு சமி அல்லாஹ் லிமன் ஹமிதான் வந்ததுக்கு பின்னால சுஜூதுக்கு போகும்போது திருப்பி என்ன செய்யக்கூடாது? கையை உயர்த்தக்கூடாது. உயர்த்தாம அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி எங்க போவோம்? சுஜூதுக்கு போவோம். சுஜூதுக்கு போகும்போது கையை உயர்த்தக்கூடாது. நமது நெத்தியும் மூக்கும் நிலத்துல படணும். இரண்டு முட்டங்கால்களும் நிலத்தில் பட வேண்டும். பாதத்துடைய இரண்டு ஓரங்களும் நிலத்தில் பட வேண்டும். அந்த நேரத்தில் நமது விரல்களுடைய, அதாவது இந்த விரல்கள் கிப்லாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். கால் பாதத்துடைய விரல்களும் கிப்லாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே நமது சுஜூத் என்பது நேர்த்தியாக இருக்க வேண்டும். அதாவது என்ன செய்யணும்? ஒரு நேர்த்தியாக இருக்க வேண்டும். ரொம்ப வந்து நொண்டி கொண்டே அந்த குனிஞ்சு கொண்டு படுக்கிற மாதிரியும் படுத்துறாம, பெருசா எலும்பிட்டு இருக்கிற மாதிரி இல்லாம சுஜூத் எப்படி செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்களோ அப்படி செய்யணும். அவனை ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னோம், நெத்தியும் மூக்கும் பட வேண்டும், ரெண்டு முட்டங்கால்களும் பட வேண்டும், ரெண்டு என்ன மணிக்கட்டு உட்புறங்களும் பட வேண்டும், பாதத்தின் உட்பகுதி பட வேண்டும். அதற்கு பின்னால் இந்த நெத்தி நிலத்துல என்ன செய்யணும்? சாதாரணமாக மூக்கும் படுவதோடு நமது இரண்டு கைகளும் என்ன செய்யணும்? நிலத்துல உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் நமது முட்டங்கால், அந்த முழங்கைகள் என்ன செய்யணும்? உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். இப்படி படுத்துக் கொண்டிருக்கிறதல்ல, உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். அந்த நேரத்திலே நமது இரண்டு கைகளும் நமது இதுக்கு என்ன சொல்றது, நமது உடல் பாதி அதை விட்டு பிரிஞ்சு ஒட்டி கொண்டிருக்க கூடாது. ஒட்டி கொண்டிருக்க கூடாது, என்ன செய்யணும்? விரிந்த நிலையில் இருக்க வேண்டும். அதே போன்று நமது வயிறும் தொடை பகுதியும் சேர்ந்து இருக்கக்கூடாது, அதாவது ஒட்டி கொண்டிருக்க கூடாது. என்ன செய்யணும்? பிரிஞ்சிருக்கணும். அதே போல நமது தொடைகளும் மற்ற கால்கள் கீழ் கால்களும் சேர்ந்து என்ன செஞ்சிடணும்? ஒட்டி இருக்கக்கூடாது. அந்த சுஜூதுல வந்து சுபஹான ரப்பியல் அஅலான்னு சொல்லணும். ஒரு முறை செல்வது கட்டாயம், மூன்று முறை என்பது முழுமை. அப்ப சுஜூதுல பேணப்பட வேண்டிய விஷயங்கள், ருக்குவுல இருந்து இஅ்திதாலுக்கு வந்து சுஜூதுக்கு போகும்போது கையை உயர்த்தாம தான் சுஜூதுக்கு வரணும். முதலாவது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி என்ன செய்வோம்? சுஜூதுக்கு வருவோம். அந்த நேரத்தில் நெற்றியும் மூக்கும் நிலத்தில் பட வேண்டும், இரண்டு முட்டங்கால்களும் நிலத்தில் பட வேண்டும், பாதத்தின் இரண்டு ஓரங்களும் பட வேண்டும். சுஜூதிலே நேர்த்தியாக நீதியா இருக்கணும். அப்படின்னு சொன்னா ரொம்ப குனிஞ்சு கொண்டு இருக்கிறதும் இல்லை, அந்த அது இல்லாம ரொம்ப எளிமை கொண்டிருக்கிறதும் இல்லை. ஏற்கனவே சொன்னது மாதிரி நெத்தியும் மூக்கும் நிலத்தில் படுவதோடு நமது இரண்டு பாதங்களும் நிலத்தில் ஊண்டிய நிலையில் இருக்க வேண்டும். முழங்கைகள் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். இரண்டு இந்த உடலின் இந்த பகுதிகள் கையை விட்டு பிரிந்த நிலையில் இருக்க வேண்டும். வயிறு தொடையில் படாமல் இருக்க வேண்டும். இவ்வாறாக சுஜூதை நேர்த்தியாக செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதற்கு பின்னால் சுஜூதிலிருந்து அல்லாஹு அக்பர் என்று சொல்லி உட்காருவோம். நடு இருப்பில் சுஜூதிலிருந்து எழுந்தி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சுஜூதில் உட்காரும். அந்த நேரத்தில் நமது இடது கை நட்டி இருக்க வேண்டும். இடது கால், நமது இடது கால் என்ன செய்யும்? நட்டி இருக்க வேண்டும். அந்த கால் நட்டப்பட்டு அந்த காலில் தான் உட்காரணும். உட்காரும் முறை தெரியும் தானே? அதாவது சுஜூதில் இருக்கும்போது நமது இடது கால் இப்படி என்ன செய்யும்? நட்டப்பட்டு அதுல நாம உட்காருவோம். அந்த நேரத்துல நமது வலது கால் என்ன செய்யப்படும்? வலது கால் என்ன செய்வோம்? அதாவது வளைச்சி வச்சிருப்போம். ரைட். அதற்கு பின்னால் இரண்டு கைகளையும் ரெண்டு எங்க வைப்போம்? இரண்டு தொடைகளையும் வைக்கணும். அதற்கு பின்னால அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வஹதினி நிறைய துவாக்கள் இருக்குது. ஹதீஸ்ல வரக்கூடிய துவாக்களை பாடமாய் கொள்ளணும். அதாவது சுஜூதில இருந்து அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி எழும்பி இடது காலை விரித்து வலது காலை நட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். நான் முன்னுக்கு மாறி சொல்லிட்டேன். இடது காலை விரித்து வலது காலை நட்டி வைக்க வேண்டும். அப்ப இடது காலை தான் நம்ம உட்காருவோம். வலது கால் என்ன செய்யும்? நட்டு இருக்க வேண்டும். இரண்டு கைகளையும் இரண்டு தொடையில் வைக்க வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் சொல்லி வர்ஹம் என்ற துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி இரண்டாவது சுஜூதுக்கு போறோம். இரண்டாவது சுஜூதிலையும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சுஜூதில் இருக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் பேணப்பட வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர் என்று கூறிக்கொண்டு நாம் இரண்டாவது ரக்காத்துக்காக எழும்புவோம். பாதத்தை ஊண்டி முழங்கால்களை பிடித்துக் கொண்டு அப்படியே நாம் என்ன செய்வோம்? இரண்டாவது ரக்காத்துக்காக எழும்புவோம். இரண்டாவது ரக்காத்துக்காக எழும்பி சமநிலைக்கு வந்ததற்கு பின்னால் வழக்கம் மாதிரி என்ன செய்வோம்? சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம். அதற்கு பின்னால் இரண்டாவது ரக்காத்துல இன்னும் ஒரு ஓதுவோம். அதற்கு பின்னால் இவ்வாறு இரண்டாவது ரக்காத்துகளை தொழுது முடிந்தது. சுஜூத் இரண்டு சுஜூதுகளும் முடிந்து இரண்டாவது ரக்காத்தில் இரண்டாவது சுஜூத் முடிந்ததற்கு பின்னால் அப்படியே உட்காருவோம். அல்லாஹ் அக்பர் என்று உட்கார்ந்து அந்த நேரத்துல என்ன செய்வோம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி நடு இருப்பில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருக்கணும். இடது காலில் உட்கார்ந்து வலது பாதத்தை நட்டி வைத்துக் கொண்டு உட்கார்ந்ததற்கு பின்னால் வலது கையை வலது தொடையிலும் இடது கையை இடது தொடையிலும் வைத்துக் கொண்டு விரல்களை, அதாவது இந்த ஆள்காட்டி விரல், வலது கால் ஆள்காட்டி விரலை நடுவிரலையும் வட்டமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஆட்காட்டி விரலையும் இந்த நடுவிரலையும் இவ்வாறு சேர்த்து கொண்டு வலது கால் இந்த சப்பாபா, சாரி இதுக்கு என்ன சொல்றது, கட்டை விரலையும் நடுவிரலையும் வட்டமாக சேர்த்து கொண்டு இந்த ஆள்காட்டி விரலை நீட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீட்டிக்கொண்டு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து என்னக்கூடிய அந்த முழுமையான அந்த அத்தஹியாத்தை ஓத வேண்டும். இவ்வாறு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி அந்த இருப்பை சுருக்கி கொண்டு மூன்றாவது ரக்காத்துக்காக எழும்புவது. மூன்றாவது ரக்காத்துக்காக எழும்பி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அந்த மூன்றாவது ரக்காத்து அல்லது நாலாவது ரக்காத்துகளிலே சுருக்கமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்வது. இரண்டாவது சூரா ஒன்று ஓத வேண்டிய தேவை கிடையாது. இவ்வாறாக மூன்றாவது ரக்காத்தை முடித்துக் கொண்டு மகரிபாக இருந்தால் அவ்வாறே உட்கார்ந்து அத்தஹியாத்தை ஓதி தொழுகை முடிப்போம். நான்காவது ரக்காத்தாக இருந்தால் நாலாவது ரக்காத்தை முடித்ததற்கு பின்னால் இரண்டு சுஜூதுகளை முடிந்து உட்கார்ந்து என்ன செய்வோம்? அத்தஹியாத்து இருக்கும். கடைசி அத்தஹியாத், கடைசி அத்தஹியாத்தில் இருக்கும் போது நமது வலது கால்கள், இதுக்கு சொல்ல தவறு, நடு இருப்பில முதலாவது சுஜூதுல இருந்தது, முதலாவது அத்தஹியாத்தில் இருந்தது அல் இஃப்திராஷ். இது தவறுக் என்றால் நமது வலது காலை நட்டி கொண்டு இடது காலை விரித்து வலது காலுக்குள்ளால் உள் செலுத்தி நமது பின்புற, அதாவது பித்தட்டிலே நம்ம நிலத்தில் அப்படியே உட்காருவோம். புரியுதானே? அதாவது வலது காலை நட்டி கொண்டு இடது காலை வலது புறமாக உட்செலுத்தி நமது பித்தட்டிலே நிலத்திலே உட்காருவோம். இவ்வாறு உட்கார்ந்து என்ன செய்வோம்? அத்தஹியாத்து அந்த கடைசி வரங்காட்டி மோதி கடைசி அத்தஹியாத்தாக இருப்பதனால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று வரக்கூடிய அந்த சலவாத்தை முழுமையாக சொல்லிக் கொள்வது. முழுமையாக சொல்லிக்கொண்டு இன்னக ஹமீது மஜீத் என்று சொன்னதற்கு பின்னால் நான்கு விடயங்களை விட்டு பாதுகாப்பு கோருவது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். அதாவது நரக வேதனையை விட்டும், மன்னரை வேதனையை விட்டும், வாழ்வு மரணத்துடைய ஃபித்னாவை விட்டும், அதாவது மசீஹுத் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கோருவது. நாலு விஷயம். பாதுகாப்பு கோருவதற்கு பின்னால நமக்கு விரும்பின துவாக்களை கேட்கிறது. நமக்கு என்னென்ன வேணுமோ அந்த துவாக்களையும் கேட்டுக்கொள்வது. ஹதீஸ்ல வரக்கூடிய துவாக்களை மரணமிட்டுக் கொள்வது மிகவும் ஏற்றமானது. அதற்கு பின்னால் வலது புறமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இடது புறமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இதோட தொழுகை என்ன செஞ்சிடும்? நிறைவு பெற்றிடும். அதற்கு பின்னால அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். தொழுகைக்கு பின்னால் சொல்ல வேண்டிய விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனவே தொழுகையுடைய விடயங்களை பொறுத்தவரையிலே நிலையில் நிற்பது, ருக்குவுக்கு செல்வது, இஅ்திதாலுக்கு வருவது, சுஜூதுக்கு போவது, நடு இருப்பில் இருப்பது, இரண்டாவது சுஜூது செய்வது, அதோட ஒரு ரக்காத் முடிக்கிறது. இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத் ஓதுவது, அதற்கு பின்னால் மூன்றாவது ரக்காத் வழக்கம் போன்று சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதுவது, நாலாவது ரக்காத்தாக இருந்தால் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதுவது, கடைசி அத்தஹியாத்திலே என்ன செய்வது? அத்தஹியாத்தை ஓதி நபியின் மீது ஸலவாத்து இப்ராஹிமியாவை சொல்லி நான்கு விடயங்களை விட்டு பாதுகாப்பு கோரி நமக்கு தேவையான பிரார்த்தனைகளாம் செய்துவிட்டு வலது புறமாகவும் இடது புறமாகவும் சலாத்தை சொல்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்வது. இத்துடன் தொழுகை நிறைவு பெற்று விட்டது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய முழுமையான ஒரு வடிவத்தை வரக்கூடிய வகுப்புகளிலே அதனுடைய ருக்குன்களும் வாஜிபுகளும் சுன்னத்துக்களையும் ஒப்பிட்டு ஒரு சுருக்கமான விளக்கத்தை தந்ததற்கு பின்னால் தொழுகையுடைய அடுத்த பாடத்துக்கு இன்ஷா அல்லாஹ் போவோம். எனவே வல்லவன் அல்லாஹ் தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து முறையாக நிறைவேற்றுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லாட்டி ஆரம்பத்திலேயே உயர்த்தலாம்.
அதாவது துஆவுடைய நேரத்துல உயர்த்தணுங்கிறது ஹதீஸ்ல வாருது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே, அதாவது இந்த அத்தஹியாத்துல உட்கார்ந்த உடனே நமது நடுவிரலையும் கட்டை விரலை வட்டமாக சேர்த்து வலது இந்த ஆள்காட்டி நீட்டி வச்சுக்கொள்றதான் முறை. ஆரம்பத்திலிருந்து
அது மாதிரி நிலையில இருந்து நம்ம சுஜூது வரோம்ல, வரும்போது கையை ஃபர்ஸ்ட் கொண்டு வர முட்டை
நிலையிலிருந்து சுஜூது போகும்போது, அதாவது நான் இப்ப சொன்னது வந்து கருத்து வேற்றுமை இல்லாத செய்திகள். ஆனா முழங்கால முதலாவது வைக்கணும், முடியாதவங்க கையை வைக்கலாம். அதாவது இந்த தொழுகையில இந்த இஃப்திலாஃபான விஷயங்களை நான் இப்ப பேசல. ஆனா முட்டங்கால வைக்கணும், முடியாதவர்கள் என்ன செய்யலாம், கையை வச்சுக்கொள்ளலாம். அதுல வந்து அளவு கடந்து நாம என்ன செய்ய தேவையில்லை, முரண்பட்டுக் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது.
சுஜூத்ல இருந்து நிலைக்கு வரும்போது முதல் ரக்காத், மூன்றாவது ரக்காத் இருப்பு இருந்துட்டு எந்திரிக்கணுமா இல்ல சுஜூத் கருத்து வேறுபாடு சொல்லிட்டீங்க.
எலும்பு போதும்.
அதாவது முதல் மற்றும் மூன்றாவது ரக்காத்
ஓகே, முக்கியமான செய்தி. அதாவது நம்ம கையை உயர்த்துற செய்திகள் அதான் கேக்குறீங்க.
நிலையில.
சுஜூதிலிருந்து நிலைக்கு எழும்போது முதல் ரக்காத் மற்றும் மூன்றாவது ரக்காத் இருந்து
ஓகே, அதாவது முதலாவது ரக்காத்துல அது இருந்து ரெண்டாவது ரக்காத்து எழும்பும்போது நாம் என்ன செய்வோம், எழும்பி அல்லாஹ் அக்பர்னு கட்டுவோம், கையை உயர்த்த மாட்டோம். ஆனா
சிறு இருப்பு இருந்துட்டே எந்திரிக்கணுமா நிலைக்கு?